உண்மையிலேயே இந்த பைரவியும் எஸ்எஸ்கேவும் ரொம்ப பாவம் தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வசமாக சிக்கிக்கிறாங்க. ஒரு பக்கம் பைரவியும் எஸ்எஸ்கே சேர்ந்து கூட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த வாங்குறதுக்கு பிளான் போட்டிருக்க ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வருது. அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்து தான் இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு பைரவி கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பைரவி அப்படியே பயப்பட்டு நடங்குறாளா அப்படின்னு கேட்டால் அது கிடையவே கிடையாது. ஆமாம், நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த வாங்கணும்னு நினச்சேன், அதுக்கு என்ன பண்ண என்ன பண்ணணுன்றது சொல்லிட்டு வந்து சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சாங்க. அதனால என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு பயங்கர கோவப்படுறது மட்டும் இல்லாமல் அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அதாவது பைரவி வந்துட்டு இப்போ சவால் விட்டுருக்காங்க, அதுக்காக அவங்க யார் கூட வேணாலும் சேருவாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க, இப்படி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகமே கிடையாது. சரி, இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது அடுத்ததான் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இப்போ நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு மாஸ்டர் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா போடுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ட்விஸ்ட்டை இந்த எஸ்எஸ்கே எதிர்பார்த்திருக்கவே மாட்டார். அதாவது எஸ்எஸ்கே வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ரேவதியால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நல்லதே நடக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்எஸ்கேவை அதர விட்டு, அதாவது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலியால் துடிக்க விட்டு இப்போ இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஓட வைக்கிறாங்க. அது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு சமம் தான் சொல்லணும். ஏன்னா எஸ்எஸ்கேவுக்கு இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாரோ அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து முடிஞ்சிருது. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எஸ்எஸ்கே வந்துட்டு இங்கே சும்மா இல்லாமல் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏற்கனவே எஸ்எஸ்கேவோட காலை உடச்சி வீட்டில் உட்கார வச்ச போதும் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திருந்தலை. அதே மாதிரி இந்த பைரவியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருந்தலை. இப்படி ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அடங்காம ஆடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இது தேவைதான்னு சொல்லிட்டு வந்து சொல்லணும். அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ரேவதியை பார்க்கறதுக்காக நம்ம கௌதமும் இலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போக ஆரம்பிச்சாங்க. அங்கே போனதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி கிட்ட அதாவது ரொம்பவே கௌதம் வந்து சோகமாக இருக்கிறத பார்த்தோன்னே, கௌதம் என்னாச்சுப்பா, என்ன விஷயம் அப்படி இப்படின்ற வந்து விசாரிக்கும் போது தான் இந்த மாதிரி தான் பைரவியும் எஸ்எஸ்கேவும் சேர்ந்து இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணியிருக்காங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அது மட்டும் இல்லாமல் இலக்கியா மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் சத்தியம் வேறு பண்ணியிருக்கேன், அதாவது சவால்லாம் விட்டுருக்கேன், இந்த ஒரு இடத்த மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை விட்டு பிரிஞ்சிருதான். அது எல்லாத்தையுமே நினைக்கும் போது ரொம்பவே வருத்தமாக இருக்குது. தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சவாலை விட வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுறாங்க. ஓ, இதுதான் விஷயமா, அந்த எஸ்எஸ்கே தான் உங்களுக்கு மேட்ரா, அவனை அடக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு ஆயுதம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இத்தனை நாளாக என் மகனை தேடிட்டு இருக்கேனே தவிர ஆனால் என் புருஷன் யாருன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொன்னேன்னா, அதாவது என்னை ஏமாற்றி என் மகனை வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து பிரித்து இவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சது யாருன்னு தெரியுமா, அந்த எஸ்எஸ்கே தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு ஓ அப்போ இந்த ஓகே இந்த ஒரு விஷயத்தை பற்றி வச்சு எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக மிரட்டலாம். அதாவது இந்த உண்மை தெரிஞ்சால் கண்டிப்பாக தாக்ஷாயணிக்கும் இந்த எஸ்எஸ்கேவுக்கும் பிரச்சனை வரும். இந்த மொத்த சொத்துமே வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் இந்த எஸ்எஸ்கே கை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அதுக்காக தான் அவன் அவ்வளோ பயந்துட்டு இருக்கான். அப்போது நான் ஒரு ஐடியா பண்ணுறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட தொலைஞ்சு போன புள்ள அப்படின்னும், அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அம்மானும் அந்த எஸ்எஸ்கே கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி எஸ்எஸ்கேவை கூப்பிட்டு ஒரு அதிர்ச்சியான தகவலை இந்த மாதிரி வந்து சொன்ன உடனே எஸ்எஸ்கேவுக்கு நெஞ்சு வலியே வர ஆரம்பிச்சிருது. ஏன்னா தன்னோட பரம எதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட மகன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் ஷாக் ஆவாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.